அன்பார்ந்தவர்களே, நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நாம் அனைவரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த கமுதி முதுகுளத்தூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை மற்றும் முதுகுளத்தூர் திடல் ஜும்மா பள்ளிவாசல் இணைந்து நடத்தக்கூடிய உலமாக்கல் உமராக்கள் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் இளைஞர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டத்தின் நிலவரம் இப்பொழுது எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த சிறப்பான விழாவிற்காக, மாபெரும் விழாவிற்காக டாக்டர் எம் sadidudeen ஃபாசில் பாக்கவி அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள், சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள் என்பதை நாம் கடந்த காணொலியிலே பார்த்திருப்போம். அந்த வகையில் sadidudeen ஃபாசில் பாக்கவி ஹஜரத் அவர்கள் உலமாக்கல் உமராக்களுக்கான கலந்தாய்வு கூட்டத்தில் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை ஒரு மணி நேரம் அழகான உரையை ஆற்றியிருக்கிறார்கள். எனவே இந்த விழாவில் உலமாக்களும் உமராக்களும் கலந்து பயனடைந்து கொள்ளுமாறு நாம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவதாக மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சுமார் ஒரு மணி நேரம் இளைஞர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டத்தில் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த நேரத்தையும் பயன்படுத்தி கொண்டு இளைஞர்கள், அதிகமான இளைஞர்கள் வந்து இந்த விழாவின் மூலம், இந்த விழிப்புணர்வு கூட்டத்தின் மூலம் அதிகமான நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு அதிகமான பயன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த விழாவின் நோக்கமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த விழாவிற்கு சாப்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நம்ம நைட்டு டைம் ஆகக்கூடிய காரணத்தால நம்ம வாகனம் மட்டும் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா அங்க இருக்கிறதுக்கு இடம் இருக்கு, சாப்பாடும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. எனவே எதை நினைத்து வருந்தாமல் வாகனத்தை மாத்திரம் நாம் ஜமாத்தின் மூலமாகவோ அல்லது தனிப்பட்ட முறையிலோ ஏற்பாடு செய்து கொண்டு நாம் அனைவரும் அதிகமான மக்கள்கள் இதில் வந்து கலந்து கொண்டு பயனடைய வேண்டும். இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் வாங்க, நாம எல்லாரும் அங்க சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.